வணக்கங்கள் உறவுகளே. இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, நிறைய படிப்பேன், நிறைய எழுதுவேன், நிறைய பேசுவேன். மூணு என்கிட்ட இருக்கிற ஹேபிட். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கள் அப்பா மூலமாக நான் கற்றுக்கிட்ட ஒரு வேலை மோட்டர் மெக்கானிக். அது டூ வீலர் இருந்தாலும் சரி, ஃபோர் வீலர் இருந்தாலும் சரி, அது எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, எந்த மாடலாக இருந்தாலும் சரி, நான் சரி பண்ணிவிடுவேன். அப்படி ஒரு வல்லமை. படிப்பு கிடையாதுங்க. நல்ல மனைவி, ரெண்டு பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்களும் நல்லா படிக்கிறானுங்க. அரசு பள்ளியில் தான் படிக்கிறானுங்க. ஆனால் நல்ல மார்க் எடுக்கிறானுங்க. அந்த வாத்தியார் கூட கூப்பிட்டு ஒரு நாள் கிட்ட பேசினார். ஐயோ பசங்க நல்லா படிக்கிறாங்க ஐயா, நல்லா மார்க் எடுக்கிறாங்க ஐயா, பெரியவன் எதுவும் மெடிக்கல் படிக்கணுன்றான், கொஞ்சம் பார்த்துக்க, ஆசைப்படுறாயா, இதுக்கு பணம் வேணும் அதுக்கு அப்படின்னு. என்கிட்ட ஏதியா பணம், நான் குடும்பத்தை வந்து ஒவ்வொரு நாளும் தள்ளிட்டு போகிறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்குது. எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைங்க கொஞ்சம் தலையெடுத்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் இன்னொரு 5-6 வருஷத்தில் அவங்க தலையை எடுத்துருவாங்க ஐயா, எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம். இது ஹெட்மாஸ்டர் சொல்கிறாரு, ஒன்றும் கவலைப்படாதப்பா, ஒன்றும் கவலையே படாத, நீ போ ஊருக்கு போ, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிக்கிறார். ரெண்டு தடவை கூப்பிட்றாரு, ரெண்டு தடவையும் பாராட்டி அனுப்புகிறாரு. பொதுவாக இவன் இந்த ரெண்டு பசங்க மேலேயும் பெரிய கம்ப்ளைண்ட் இல்லை. பெரியவன் வந்து +2 பாஸ் பண்ணிட்டான், சின்னவன் 10th pass பண்ணிட்டான். நல்லா ரெண்டு மார்க்கு, ரெண்டு பேருமே நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. பெரியவனுக்கு ஆசை மெடிக்கலுக்கு போகணுன்ட்டு, அதுக்காக அப்ளிகேஷன்ஸு நிறைய காலேஜுக்கு போட்டிருக்கான். அதில் ஒரு காலேஜு மதுரையில் ஒரு காலேஜ் இருக்குது. சரி அங்கே போகலாம், இப்படி போகலான்ட்டு அப்பா பிள்ளைய ரெண்டு பேரும் யோசனை பண்ணுறாங்க. அம்மாக்காரி தேவையான ஃபுட்டு அவங்களுக்கு ஒரு நாளைக்கு வெளியே சாப்பிடாம இருக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறா. வந்தது காலேஜ் புதுசாக பார்க்குறாங்க அவங்க. அவங்க பொதுவாக டவுனுக்குள்ளே வந்து பெருசாக பழகினவங்க கிடையாது. அந்த பையனும் பாவம் பெரிய நட்புக்கள் அந்த பக்கத்தில் கிடையாது அவனுக்கு. அவனும் ஆச்சரியமாக பார்க்குறான், எவ்வளோ பெரிய காலேஜ், அப்பா நம்ம பள்ளிக்கூடத்தை விட எங்கேயாவது ஒரு 10 மடங்கு பெருசாக இருக்கும் பொழுது, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு அவளை பிரமிப்பாக பார்க்குறான் அவன். எல்லாம் அப்படியே பார்க்குறாங்க. கடைசியில் பார்த்தா லிஸ்ட்டில் வரல, இவனோடது லிஸ்ட்டில் வரல. 5 இன்டர்வியூ நடந்திருக்கு. 5 இன்டர்வியூ நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்கிறான் அவன்.
என்னமோ தெரியல, வரலைங்க, என்ன சொல்கிறது. சரிடா கண்ணு, நான் என்ன சொல்கிறேன் செல்லம், கல்வி எப்போ சமுதாய தொண்டா இருந்ததோ அப்போ அது எல்லாருக்கும் கிடைச்சிது. இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் ஆயிடுச்சுடா, அது உனக்கு சொன்னால் புரியாது, உனக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி அன்னைக்கு ராத்திரி ஊருக்கு போகிறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. அவன் சொல்கிறான், அப்பாப்பா ஒரு நாள் இருக்கணும்ப்பா, ஒரே ஒரு நாள் எனக்காக இருக்கணும்ப்பா. டேய் சுதீர், உன் தம்பியே பரவாயில்ல போல் இருக்குடா, சொன்னா கேட்டுக்கிறான், நீ அடம் பிடிக்கிறடா, எனக்கு 5-6 வண்டி ரிப்பேருக்கு இருக்குடா, ஒரு கார் வேறு ரிப்பேருக்கு இருக்கு, அதை போய் பண்ணணும்டா நான், அது பண்ணாதானே நமக்கு வருமானம் வரும். ஆமாப்பா அது உண்மை தான், நான் இல்லைன்னு சொன்னேன். அப்பா நான் சும்மாவா இருக்கேன், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நான் படிக்கிறேன், நான் +2 படிச்சுக்கிட்டே ஒரு பேக்கரியில் ஒர்க் பண்ணுறேன், தம்பி சும்மா இல்லைப்பா, படிச்சுக்கிட்டே வந்து அது என்ன அந்த ரொட்டிலேயே ஒரு இது செய்வாங்க, அது என்னமோ செய்வாங்க, அதானே நான் சொல்கிறேன். ஆமாப்பா அதை செய்கிறான் அவன். ஆக நாங்கள் ஏதோ உழைக்கிறோமப்பா, சும்மா இல்லையே, உங்களுடைய கஷ்டங்கள் இருக்க வேண்டான்றது என்னோட ஆசைப்பா. அம்மாவும் பாவம்ப்பா, ஒரு தையல் மிஷின் வச்சுக்கிட்டு அவங்க வீட்டில் உட்காந்து தையல் மிஷின் தச்சுக்கிட்டே இருக்காங்க. பா நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் ஊருக்கு வர அன்னைக்கு 3 நாள் ராத்திரி கூட 1 மணிக்கு இருந்து பார்க்குறேன், அம்மா தச்சிட்டு இருக்காங்கப்பா. ஆமாண்டா, நம்ம கஷ்டம்தான் போகணும்டா, நீங்கள்லாம் கொஞ்சம் தலையெடுத்தா நல்லா இருக்கும்டா கண்ணு. வேற ஒன்றும் இல்லை, நீ ஒரு நல்ல டாக்டர் ஆகிட்டேன்னு வச்சுக்கோய, பணம் காசு விட்றா, பணம் காசை பற்றி எனக்கு பெரிய விஷயம் இல்லை, ஒரு 10 பேருக்கு வைத்தியம் பார்ப்பியடா, அந்த சக்தி எனக்கு இல்லையே, உனக்கு இருக்கே அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. கிரவுண்டில் உட்காந்து அந்த டீ கடையில் ரெடியான ஒரு புளியோதரை நல்ல அருமையாக அந்த அம்மா செஞ்சு கொடுக்குது. புளியோதரை வாங்கிட்டு வந்து உட்காந்து தண்ணியை தந்துச்சின்னு சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு மேல் மாடியில் 4வது மாடியிலேருந்து ஒரு கதவு திறக்கப்படுது. அப்படியே அந்த கிரவுண்டை சுற்றி பார்த்துட்ருக்கு. என்னமோ தெரியல, விஷுவலாக இவங்க 2 பேர் மட்டும் அந்த பெரியவர் கண்ணுக்கு படுறாங்க. கொஞ்சம் நல்லா உத்து பார்க்குறாரு, கண்ணாடி தொடச்சி போட்டு பார்க்குறாரு. சரியா அவ்வளோ தெரியா தெரியல, கொஞ்சம் மங்கலாக இருக்கு. அவங்க டேய் இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு, உன் பேர் என்ன? குமரேசன். போய் அந்த 2 பேர் உட்காந்துங்கிறாங்க பாரு, ரெண்டு தெரியுதா அவனுக்கு? ஆமாம் ஐயா. அவங்க 2 பேரும் நான் கூப்பிட்டு வா, இங்கே கூப்பிட்டு வரோம் ஐயா, இங்கே கூப்பிட்டு வாயா, நான் கூப்பிட்டேன்னு கூப்பிட்டு.
நேரம் இங்கேருந்து போனால், ஐயா நீங்கள் எந்த ஊர்? நான் விழுப்புரம் தாண்டி இந்த விக்கிரவாண்டி அந்த சைடில் இருக்கிறேங்க. மெக்கானிக்கு. ஏங்க உட்காந்து சாப்பிடக்கூடாதா? எதுவும் பிரச்சனைங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, இந்த பெரிய ஐயா இருக்கார்ல, இந்த மெடிக்கல் காலேஜ் ஆரம்பித்து வச்சவர், அவர் உன்னை பார்த்தாரியா, உன்னை பார்த்து நீ வா ரூமுக்குன்னு கூப்பிட்டாரு. எனக்கு யாரையும் தெரியாதுன்னுங்க. நீங்கள் யாரையோ போய் கூப்பிட வேண்டியது என்ன கூப்பிடுறீங்க? எனக்கு தெரியாதுங்க, கோச்சிக்காதீங்க. இல்லையா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புளியோதரை எடுத்து போட்டுட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்பி கை கழுவிட்டு வந்து மேலே வந்து நிற்கிறாங்க. அந்த பெரியவர் கை கட்டுன்னு அப்படி பார்க்குறாரு. பெரிய சேரு, பிரம்மாண்டமான அறை. அந்த அறையில் அவர் மட்டும்தான் இருக்கார், வேறு யாரும் இல்லை. சுற்றி டெலிஃபோனு, ஒரே ஒரு அசிஸ்டண்ட்டு மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே வாப்பா அப்படி கிட்ட முள்ளமாக போகிறாங்க. நீ சுப்பிரமணி தானே? ஆமாய்யா. நீ இந்த மதுரை அந்த விக்கிரவாண்டி அந்த சைடில் விழுப்புரம் பெல்ட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல உன்னை பார்த்துருக்கியா? ஆமாம் ஐயா, நான் விக்கிரவாண்டி போகிற வழியில் ஒரு கொஞ்சம் காட்டு பாதை அது, அங்கே தான் நான் ஷெட்டு வச்சுருக்கேன். புறம்போக்கு நிலம் தான் ஐயா, இன்னும் பட்டா பண்ணி கொடுக்கல, இருந்துட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கேன் ஐயா. சொல்லுங்க ஐயா, என்ன ஐயா, நான் எதுவும் பண்ணுமா இல்லை தப்பு பையன் எதுவும் பண்ணிட்டானா? 4 இன்டர்வியூ கூப்பிட்டுருந்தாங்க, நான் போயிட்டு வந்துட்டான், ஆனால் எதுவும் செலெக்ஷன் ஆகலை போட்டிருக்க ஐயா, அதான் ஊருக்கு போகலான்ட்டு. ஐயா என்ன தெரியலையா உனக்கு? ஐயா எனக்கு தெரியலையா ஐயா, நீங்கள் யார் உயரமாக இருக்கிறாள், நான் ரொம்ப சாதாரண ஒரு ஆள், என்னை எப்படியா தெரியும்? ஞாபகம் இருக்கா உனக்கு? நான் ஒரு குடும்பத்தோட ஒரு நாள் உங்க ஊர் வழியா வந்தேன், ஞாபகம் இருக்கா? கோச்சிக்காதீங்க ஐயா, எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு இல்லை, அதனால ஞாபகம் சக்தி. வந்தேன், என் கார் ரிப்பேர் ஆகி போச்சு. நல்ல வண்டி, புது வண்டி, நல்ல வண்டி, என்னமோ தெரிந்த பிரச்சனை. அங்கே எல்லாம் அங்கே அந்த ஜனங்க 2-3 பேர், ஐயா காரை விட்டு இறங்காதீங்க எந்த காரணம் கொண்டும், இங்கே கரடிகள் நிறைய இருக்கு, புது ஆளுகள் வந்தால் பிராண்டிடுங்க, அது உயிருக்கு பாதகம் இல்லை, பிராண்டிடும்.
அப்படின்னு பயமுறுத்திட்டாங்க. நான் பேனட்டை திறந்து பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது. அப்படியே இருக்கும்போது தான் நீ மோட்டார் சைக்கிள் எடுத்துட்டு வந்த. ஞாபகம் இருக்கா அவனுக்கு? ஆமாம் ஐயா, ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம் ஞாபகம் இருக்குது. நான் ஒரு தடவை வந்தேன், ஒரு கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆமாம், அம்மா எல்லாம் நீங்கள் இருந்தீங்க, குழந்தைங்கள்லாம் உள்ளே இருந்தாங்க. ஆமாங்க ஐயா, ஞாபகம் வந்துருச்சு ஐயா, ஞாபகம் வந்துருச்சு ஐயா, கரெக்ட் ஐயா. நான் கூட பேனட் திறந்து பார்த்தேன். பெரிய விஷயம் ஒன்றும் இல்லையா, சின்ன விஷயந்தான். அது ஒரு அரை மணி நேரத்தில் நான் சரி பண்ணிட்டேன் ஐயா. அப்புறம் நீங்கள் கார் எடுத்துகிட்டு கிளம்புனீங்க. நீங்கள் கூட பர்ஸ் வந்து ஏதோ ஒரு பணம் எடுத்து கொடுத்தீங்க ஐயா. இதெல்லாம் சின்ன சின்ன சமாச்சாரம் ஐயா, இதுக்கு போய் யாராவது பணம் வாங்குவாங்களா? அதனால வந்துட்டேன் ஐயா. அப்படியா, உன் பையனுடைய பேப்பர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு போ, இன்னும் ஒரு மணி நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவாங்கய்யா. இன்னும் ஒரு மணி நேரத்தில் பண்ணுவாங்களா? ஆமாய்யா, அதாயா ஃபைனலு. அப்படியா, சரியா, நான் நிற்கிறையா நிற்கிறையா, நன்றி ஐயா. ஐயா, அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு, எனக்கு கொடுத்த கடவுளுக்கு, அந்த கர்த்தருக்கு எனக்கு மனதார என்னோட நன்றிகள் ஐயா. சரி, போ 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 போ, நீ போய் கேன்டீனில் இந்த டோக்கன் கொடுப்பாங்க, அங்கே போகிற வழியில் அசிஸ்டண்ட்டை பார்க்குறாரு. ஐயா நான் அரேஞ்ச் பண்ணுறேன், டோக்கன் கொடுப்பாங்க, போய் சாப்பிடுங்க, நல்ல வயிறார சாப்பிட்டுட்டு உட்காந்துருங்க. ஒரு 4 மணி போல் கூப்பிடுவாங்க, அதான் ஃபைனல் ரிப்போர்ட்டு. அதில் செலக்ட் ஆகிறவங்க காலேஜில் சேர்த்துக்குவோம். உன் பேர் என்னடா? என் பேர் சுதீர்னு. சரி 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 சரி, நீங்கள் போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டான். என் பையன் வரும்போது கேட்குறான், அப்பா யாருப்பா இவங்க யாரு? டேய் எனக்கே தெரியுதா, நீ வேற ஒருத்த, நான் ஒரு ஞாபகம் மறதி என்னமோ தெரியலடா, நிறைய விஷயங்கள் மறந்து போதா. ஆனால் ஒன்று, இவங்க கார் நான் ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன், அது ஞாபகம் இருக்குதுடா. 4 மணி ரிப்போர்ட்டில் பார்த்தா இவன் பையனோட பேர் இருக்குது. ஒன்றும் புரியல, எப்படி எப்படி நான் யாருக்கும் காசு கொடுக்கல, பையன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான், அவ்வளோதான். எந்த விதமான நேராக அவர்கிட்ட போய், ஐயா பையனுடைய பேர் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கேங்க ஐயா, உன் பையன் செலக்ட் ஆயிட்டான்டா, அன்னைக்கு நான் பணம் கொடுத்தேன், நீ என்ன சொன்ன? ஐயா அவசரத்துக்கு உதவுறது பெரிய விஷயம் இல்லை, அது தெய்வத்துக்கு சமமான ஒரு சமாச்சாரம்னு சொன்னல, இதுவும் ஒரு அவசரத்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒன்று தான். இது என்னோட மெடிக்கல் காலேஜ் தான், பையன்தான் நடத்துறான் இதை.
உனக்கு உதவி செய்யறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அந்த இறைவனுக்கு நன்றி. பையனை நல்லா படிக்க சொல்லு, டாக்டராக சொல்லு, இதே மெடிக்கல் காலேஜில் அவனை ஒர்க் பண்ண சொல்கிறேன், வாய்ப்பு தரேன், போயிட்டு வான்ற. அப்படியே சாஷ்டாங்கமாக கீழே விழுந்துட்டு ரெண்டு கண்ணிலையும் தண்ணி ஊற்றுது. ஐயா, எப்போ செஞ்ச உதவி ஐயா, அந்த உதவிக்கு இப்போ பலன் கிடைக்குது ஐயா, போயிட்டு வா, ஒன்றும் கவலைப்படாத சுதீர், நல்லா படி, சரிதானா? ஏன் ரெண்டு கண்ணு உன்னைய வாட்ச் பண்ணிட்டே இருக்கும் அப்படின்னு அவர் சொன்ன உடனே சந்தோஷமா ஊருக்கு வந்தாங்க அவங்க.